காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 33வது வசனம். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர்கள், சீஷர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார்கள். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் சாட்சி கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு தேவன் பாராட்டின கிருபை எப்படிப்பட்ட கிருபையா இருந்தது தெரியுமா? பூரண கிருபை. பூரண கிருபை என்று சொல்லும்போது எல்லாவற்றிலும் அவருடைய கிருபை நிறைவாய் இருக்கிறது, போதுமானதாய் இருக்கிறது. ஒரு காரியத்திலும் அவர்களை தோற்று போக விடவில்லை, தடுமாற விடவில்லை, வெட்கப்பட்டு போக விடவில்லை, தலைகுனிய விடவில்லை, ஒரு காரியத்தை துவங்கி பாதியில முடிய விடவில்லை. காரணம், அவர்களுக்கு தேவன் பாராட்டின கிருபை பூரண கிருபை. இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், பூரண கிருபையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? சுவிசேஷத்தை அறிவியுங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அறியாதவர்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள். உங்கள் மேலும் அவர் பூரண கிருபையை பொழிய போதுமானவராய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. எனவேதான் தம்முடைய சீஷர்களை அழைத்து சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எல்லாரையும் சீஷராக்குங்கள் என்றார். சீஷரிடத்திலே சொன்ன காரியம் என்ன? எல்லாரையும் சீஷராக்குங்கள் என்றார். அதன் அர்த்தம் என்ன? இங்கே சீஷர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பூரண கிருபை பெற்றுக்கொண்டது போல, இயேசுவுக்கு சீஷன் யார்? சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவன், சுவிசேஷத்தை சொல்லுகிறவன். யார் யார் சுவிசேஷத்தை சொல்லுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே அவருக்கு சீஷர்கள். அப்படிப்பட்ட எல்லார் மேலும் தேவன் பூரண கிருபையை தருவார். சுவிசேஷம் நம்மேல் விழுந்த கடமை.
சுவிசேஷத்தை அறிவிப்பது நாம் ஏதோ பெரிய தியாகத்தை பண்ணுவதாக நினைக்கவே கூடாது. அது நம்மேல் விழுந்த கடமை. அது செய்யாமல் இருந்தால் நமக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் அதை தான் சொல்லுகிறார். பவுலுடைய ஊழியத்தை பார்த்து பிரமித்து எவ்வளோ ஊழியம் பண்றாருன்னு சொல்லும்போது பவுல் சொல்றார், இது என் மேல விழுந்த கடமை, இதை நான் செய்யலைன்னா தான் எனக்கு பிரச்சனை அப்படிங்கிறார். இதை நான் செய்யாமல் இருந்தால் எனக்கு ஐயோ. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமை, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடமை சுவிசேஷம் அறிவிப்பது. சீஷர்களை ஊழியத்துக்காக அனுப்புகிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்கள் ஊழியத்தை நிறைவேற்றி ஆண்டவரிடத்துல வந்து நடந்த காரியங்களை சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம் என்ன தெரியுமா? இதோ சாத்தான் மின்னலை போல விழுகிறதை நான் கண்டேன் என்று. எஸ், நாம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போது அங்கே சாத்தான் விழுகிறான், சாத்தானின் ராஜ்யம் விழுகிறது. எனவே சுவிசேஷத்தை அறிவியுங்கள். சுவிசேஷம் எவ்வளவு வல்லமையானது, எவ்வளவு மேன்மையானது. கிறிஸ்து வந்தார், கிறிஸ்து நமக்காக மரித்தார், கிறிஸ்து உயிர்த்தார். ஆமென். அவருடைய உயிர்த்தெழுதலை அறிவியுங்கள், பூரண கிருபை உண்டாகும். சாத்தான் விழுவான். சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க, சுவிசேஷ ஒளி வீச வீச அங்கே சாத்தானின் ராஜ்யத்துக்கு நிற்க முடியாது. இந்த சுவிசேஷம் அவ்வளவு வல்லமை உள்ளது. எனவேதான் பவுல் சொல்லுகிறார், நான் கட்டப்பட்டிருக்கிறது உண்மைதான், ஆனால் எனக்குள்ளே இருக்கிற அவருடைய வசனம் கட்டப்படவில்லை. ஆமென். கிறிஸ்து உயிர்த்தார் என்ற செய்தியை கேட்டு மரியாள் உட்பட சில ஸ்திரீகள் திரும்பி சீஷர்களுக்கு அதை அறிவிக்க போகும்போது மத்தேயு சுவிசேஷம் 28வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு வந்து அவர்களை வாழ்த்தினார். சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை பரலோகம் வாழ்த்தும், இயேசு வாழ்த்துவார். ஆமென். சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க இயேசு அங்கே வந்து ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும்போது ரெண்டு கரங்களை உயர்த்தி சீஷர்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் போதே எடுத்துக்கொள்ளப்பட்டார் என லூக்கா 24 கடைசியில் நம்ம பார்க்கிறோம். சுவிசேஷம் நம்ம மேல் விழுந்த கடமை. நீங்கள் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். உங்க கூட டெய்லி டிராவல் பண்றாங்களே அவங்க கிட்ட சொல்லுங்க, உங்க சொந்தங்கள்கிட்ட சொல்லுங்க, உறவுகள்கிட்ட சொல்லுங்க, உங்க பக்கத்து வீட்டில் சொல்லுங்க, அவங்க கூட நல்லா பழகுறாங்களே அவங்க கிட்ட சொல்லுங்க. ஆமென். இது நம்ம மேல் விழுந்த கடமை. இதை நாம் செய்யும்போது நம்மேல் பூரண கிருபை உண்டாயிருக்கும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் அப்படி மாற்றி நடத்துவாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா ஆண்டவரே, இது எங்கள் மேல் விழுந்த கடமை என்கிற உணர்வோடு உம்முடைய உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கிக்க, மற்றவர்களுக்கு சொல்ல கர்த்தர் கிருபை செய்யும். ஒவ்வொருவர் மேலும் பூரண கிருபை உண்டாயிருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.